அப்பா எல்லா டைம்ல யார் தம்பியை பார்க்குறது?
அம்மா.
தம்பி காய்ச்சல் வந்து யார் பார்க்குறது?
அம்மா.
தம்பி படிப்பு வந்து யார் சொல்லித்தாரேன்?
அம்மா.
சரி, தம்பி வெளியே போன யார் கூட்டிட்டு போகிறேன்?
அம்மா.
கோயிலுக்கு யார் கூட்டிட்டு போகிறேன்?
அம்மா.
கடைக்கு யார் கூட்டிட்டு போகிறேன்?
அம்மா. மணி கூட இல்லைண்டா அவங்களுக்கு வந்துடும்.
எனக்கு வந்துடுவீங்க.
ஆ.
ஓகே தானே? சரி, ஓகே, திறந்தாங்க. தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் ungal sako pathu. நான் இப்போ வந்து எங்கே நின்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய வீட்டில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு எதை பற்றி ஒரு காணொலி உங்களுக்கு தரப்போகிறோம் அப்படின்னு யோசிச்சின்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு surprise delivery வீடியோ தான். இன்றைக்கு வந்து எங்களுடைய பழுகாமத்தில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி பையன் பர்த்டேக்காக வேண்டி அவங்களோட அப்பா ஃபாரின்ல இருந்து கேக் நிறைய கிஃப்ட் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தந்துருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கொண்டு கொடுக்க சொல்லியிருக்கிறார். அதுக்கு முன்னால் அந்த பையன் தன்னுடைய அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறானாம். அதனால் என் பர்த்டேக்கு அப்பா இங்கே நிற்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மகன் வந்து அந்த அப்பாவை தன்னுடைய அப்பாவை வந்து ஃபாரின்லேருந்து வர சொல்லி கேட்டு அழுத வழி ஒன்று இருக்கிறாராம். அதனால் நான் வர முடியாது தம்பி, வர முடியாத சுச்சுவேஷன் இருந்தாலும் தம்பிக்கு இந்த கிஃப்ட் நான் கொண்டு சர்ப்ரைஸாக கொடுத்து அவரை நல்லா ஹாப்பி பண்ணுங்க, நான் வந்த மாதிரி அவர் ஃபீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதை கொடுக்க சொல்லியிருக்காரு. கொண்டு கொடுக்க போகிறோம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோ போகலாம். அதுக்கு முன்னால் எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கன் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். ஓகே தம்பி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் தம்பிரா?
நரம்பிய.
நர்மிதன். ஓகே, நர்மிதனுக்கு இன்றைக்கு ஏதோ ஒரு ஸ்பெஷல் டே நினைக்கிறேன். என்ன என்ன ஸ்பெஷல் டே?
ஓ. நான் பிறந்தேன்
பர்த்டே அன்றைக்கு. எத்தனையா பர்த்டே தம்பிரா?
பத்தாவது.
பத்தாவது பிறந்த நாள். எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? இப்போ
நான் அஞ்சு.
அஞ்சாம் ஆண்டு படிக்கிறீங்க. ஒரு வருஷம் படிக்கிறீங்களா?
ஓ.
எத்தனை மார்க்ஸ் படிக்கிறீங்க?
நூற்றி மூன்று.
நூற்றி மூன்று. எத்தனை கட் அவுட்?
அடோ நூற்றி முப்பத்தி ரெண்டு.
நூற்றி முப்பத்தி ரெண்டு. என்ன இருந்தாலும் அறுபத்தஞ்சுக்கு மேலே எடுத்தால் பாஸ்ன்னு தெரியுமா?
ஓ.
சொன்னவங்களா டீச்சர்? யார் டீச்சர் அப்படி சொன்னது?
லோய் டீச்சர்.
ஆ, ஒரு டீச்சர்.
லோய் டீச்சர்.
யார் டீச்சர் அது?
உங்களோட டீச்சர்.
ஒரு டீச்சர் சொன்னாங்க. அம்மா என்ன சொன்னாங்க இப்படி நூற்றி மூணு எடுத்தது?
அது சந்தோஷப்பட்டேன்.
சந்தோஷப்பட்டவையா?
ஓ.
பாஸ் தான் ஏனே? அது கட் அவுட் போகிற விஷயம்.
ஓ.
நூற்றி எழுபத்தஞ்சுக்கு மேலே எடுத்தால் கூட பாஸ் என்ன? ஓகே தம்பி வந்து இப்போ படிச்சு என்ன வார உனக்கு?
விஞ்ஞானி.
என்ன விஞ்ஞானியா வார உனக்கு?
விஞ்ஞானியா. ஓ.
சயின்டிஸ்டா நீங்கள்?
ஓ.
நாசாவுக்கு போகிறதா? நாசாவுக்கு போகிற ஐடியா உங்களுக்கு? கண்டிப்பாக போயிடலாம். அப்போ என்ன படிக்கணுமே?
ஓ.
இல்லை நம்ம
ம்.
சயின்ஸ் படிக்கணும் என்ன?
ஓ.
அப்படியா?
ஓ.
ஓகே, அப்போ சயின்ஸ் படிக்கிறவங்க வந்து விஞ்ஞானியா வார விளக்கம் அப்படி தானே?
ஓ.
கண்டிப்பாக வருவீங்களா?
ஓ.
சரி, எல்லாரும் கேட்டுக்கொள்ளுங்களேன். உங்கள் கல்யாணம் ஒரு விஞ்ஞானி ஒரு ஆள் இருக்கார், நாசாவை போகிறேன். சரியா? ஓகே, இதே மாதிரி இப்போ வீடியோ சொன்ன மாதிரி கண்டிப்பாக செய்யணும். ஏன்டா வீடியோ நாங்கள் வந்து சோசியல் மீடியாவில் போடுவோம். இந்த வீடியோ காலகாலத்துக்கு அப்படி இருக்கும். சரியா? வீடியோ பார்க்குறாங்கெல்லாம் உங்களை அவதானிப்பாங்க. ஏன்னா நம்மளை ஊராக்கள் எல்லாரும் பார்ப்பாங்க தானே.
ம். ஓ.
நீங்கள் விஞ்ஞானி ஆயிட்டு இல்லாமலாம் பார்ப்பாங்க. ஏன்னா அப்போ நீங்கள் இந்த வீடியோ காட்டலாம் எல்லாருக்கும். நான் சின்ன வயசுல சொன்னேன், நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டேன். ஓகே தம்பியோட பர்த்டே எப்படி போகுதுங்க? நல்லா போகுதா? யார் யார் கிஃப்ட் தந்தாங்க?
வரார். அம் அம்மா, அப்பா,
அம்மா அப்பா வேறு
எங்களோட ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் தந்தாங்க. அம்மா என்ன வாங்கி தந்தாங்க இன்றைக்கு?
அம்மா எனக்கு பெயிண்ட் ப்ரஷ் எல்லாம் கிஃப்ட்டு, பெயிண்ட் ப்ரஷ் எல்லாம் பண்ணி தந்து.
என்ன ஆ பெயிண்ட் பிரஷ். ஏன் பெயிண்ட் வச்சுருக்கீங்களா? என்ன வாங்கி தந்தாங்க அம்மா?
ப்ரெஷ்ஷும்.
ம் ஆ பெயிண்ட் அடிக்கிற சித்தனங்கிற இல்லை இல்லை.
ஓ
சரி, அப்போ இந்த மிக்கியை பார்த்து அப்படியே இருக்கிறோம் டை கீறி காட்டுவீங்களா?
ஆ
உண்மையாவா?
ஆ கொஞ்சம் கீரன்.
ஆ கொஞ்சம் கீறுவேன்னு சொன்னாலே கீறுவீங்க தானே?
ஓரளவு கீரனா.
கீறுவீங்க. சரி, ஓகே. அப்படியே மிக்கியை பார்த்து கீறி போட்டு மிக்கிற வயிற புறம் கொண்டு கொடுக்கணும், சரியா? ஓகே. அதே மாதிரி வேற என்ன கிஃப்ட் வந்தது? அப்பா என்ன வாங்கி தந்தாங்க?
அப்பா இன்னும் வேண்டி தரல.
ஒன்றும் வாங்கி தரலையாப்பா? அப்பா ஒன்றும் வாங்கி தரல. அப்ப சொன்னா நீங்கள் அப்பா வாங்கி தந்தாங்க. சரி, அம்மா அப்பா எல்லாம் வாங்கி தந்தாங்க. சரி,
அம்மா மட்டும் தான் வேண்டி தந்து.
அம்மா மட்டும் தான் வாங்கி தந்தா, அப்பா வாங்கி தரல.
அப்பா இனிமே வேண்டி தர்றாரு.
நீ தான் வாங்கி தருவ. என்ன வாங்கி தருவாரு?
நான் வேண்டி தந்திக்காரு.
விளங்கல.
நான் வேண்டி தந்திக்காரு.
என்ன வாங்கி தந்திக்காரு?
அது சின்ன வயசுல இருந்தெல்லாம் நான் வேண்டி தந்திக்காரு.
என்ன வாங்கி தந்தியா? நீ என்ன விரும்பி கேட்டு நீங்க அப்பாட்ட? அதாவது இந்த பர்த்டேக்கு என்ன விரும்பி கேட்ட நீங்க? என்ன வாங்கி தரணும் பண்ணி என்ன மீன் தொட்டி கேட்ட நீங்க அப்பாட்ட?
மீன் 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 தொட்டி. ஓ
ஆனா அப்பா அனுப்பல எங்களுக்கு. நாங்களும் மீன் தொட்டி ஒன்று கொண்டு வந்துருக்கோம். ஆனா எங்களுக்கு அப்பா சொல்ல இல்லை, வேற ஒரு ஆள் தான் சொன்னாங்க. வேற யார்ட்டையும் கேட்ட நீங்களா மீன் தொட்டி வேணும் பண்ணி?
ஓ நான் கேட்டீங்க அம்மாட்ட.
யார்கிட்ட கேட்டீங்க? அம்மாட்ட கேட்டிருக்கீங்க. அப்ப அம்மா வாங்கி தந்துட்டாங்க நீ வந்து. சார், யார் உடுப்படுத்த தந்தேன்?
ஆ அம்மா.
யார் உடுப்பட தந்தாங்க? அம்மாட்ட தந்தாங்க. சரி, வேற யார் உடுப்பட தந்தாங்க அன்னைக்கு?
இல்லை.
சரி, அன்னைக்கு தம்பி ஃபர்ஸ்ட்டாக வந்து விஷ் பண்ண யாரு?
அம்மா.
அம்மா தான் விஷ் பண்ணாங்க. வேற அடுத்தது அப்பா, ரெண்டாவது அப்பா என்ன?
அப்பா.
சரி, ஓகே. இது என்னன்னு சொன்னா நாங்கள் எங்களுக்கு தெரியுமா அம்பி?
ஓ நான் கண்டிக்கன் அங்கே தும்மகனில்
எப்படி தெரியும்? எங்க கண்டிருக்கீங்க? எங்க சும்மாங்கள என்ன எங்க கண்டு நீங்க?
உங்களோட சித்தி ஒரு ஆளுக்கு நீங்கள் கிஃப்ட் செஞ்சு.
கிஃப்ட் செஞ்சு அப்போ கண்ட நீங்களா?
ஓ
மற்ற மாதிரி தெரியுமா? வேற மாதிரி.
அண்ணன் தெரியா.
சரி, அப்போ சர்ப்ரைஸ்ல ஒரு பேர் தெரியுமா? அதுவும் தெரியாது. நாங்கள் பேர் தெரிஞ்ச இப்போ ஒரு கிஃப்ட் தருவோம் உங்களுக்கு.
இல்லை.
தெரியாம.
ம்
சரி, அந்த இடம் தெரியுமா? நாங்கள் அதுவும் தெரியாதா?
தெரியா.
சரி, நாங்கள் சொல்கிறோம் என்ன, நாங்கள் வந்து பழகாம அம்மு சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரிலேருந்து வரோம். சரிதானே? தம்பியோட பர்த்டேயாம். ஸோ பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களாம். இருந்தாலும் இன்னும் வந்து ஹாப்பியாக இருக்கிறதுக்காக மிக்கியெல்லாம் கூட்டிகிட்டு போய் தம்பியை சர்ப்ரைஸ் பண்ணட்டாம்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. பெஸ்ட் ஆஃப் ஆல் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
நன்றி. ஓகே, அடுத்து வந்து தம்பிக்கு ஒரு அழகான கேக் கொண்டு இருக்கு, வாங்கிடுங்க. மிக்கி கொடுங்க அந்த கேக்கு. ஆ, ஏமாற்றக்கூடாது, கொடுக்கணும்.
ம்
ரைட், கேக் கட் பண்ணிக்கலாம். இல்லை கட் பண்ணலையா? நீ கட் பண்ணலையா?
இல்லை.
அம்மா வாங்கி இல்லை கேக் இல்லையா? சரி, ஓகே. இது வந்து தம்பிக்கு இந்த கேக் கட் பண்ணட்டாமான்னு சொல்லி தான் தந்தவங்க. யார் தந்தாலும் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தந்தாலும் பேர் மட்டும் தான் தெரியும். சரிதானே? அதே மாதிரி நிறைய கிஃப்ட்லாம் வந்துருக்கு. சரியா? நிறைய டாஸ்க்கெல்லாம் இருக்குது. நீங்கள் ஃபர்ஸ்ட் அவர் பாட்டு வந்து படிச்சு காட்டணும் உங்களுக்கு. சரி, படிச்சு காட்ட பாடத்தை நான் கிஃப்ட் தான் தருவேன். நமக்கு பிடிச்ச கிஃப்ட்லாம் இருக்குது.
பாட்டு என்ன தெரியா.
பாட்டு தெரியும். அப்போ என்ன தெரியும்? படம் மட்டும் பாட்டு படிக்க தெரியாதா? அவர் பாட்டு படிக்கணும். வேண்டாம், நீங்கள் பாட்டெல்லாம் பார்ப்பீங்க தானே? யூடியூப்ல பாட்டு பார்க்குற இல்லையா? டிவியில் பார்க்குற இல்லையா? பார்க்குறானே. அப்போ ஒரு நல்ல பிடிச்ச பாட்டு ஒன்று. சரி, ரீசெண்டாக என்ன பாட்டு பிடிக்கும் தம்பி? இப்போ கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி விரும்பி கேட்ட பாட்டு என்ன பாட்டு பிடிக்கும்? ஒன்றுமே பிடிக்காதா? பாட்டு பிடிக்காது.
இல்லை.
நான் சித்திரம் பாட்டு மாதிரி வரேன், அப்படித்தானே?
ஓ.
ஓகே, உங்களோட துறையில வந்து நீங்கள் மேன்மேலும் வளரும், சரிதானே?
ம்.
அப்படி கேட்க வைங்க கீழே அடுத்த கிஃப்ட்டை தாரம். ஓகே, மிக்கிற கையில் வந்து அழகான சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று இருக்கு, அதையும் வாங்கிடுங்க வாங்கிடுங்க. ஓகே, சாக்லேட் பிடிக்குமா மிக்கி?
ஓ.
என்ன சாக்லேட் பிடிக்கும்?
எந்த ஜெயடியும்.
கிண்டர் ஜோய். அப்போ அதில் கிண்டர் ஜோய் இருக்கு, கிண்டர் ஜோய் எடுத்துட்டு மற்ற எல்லாம் தாங்க இல்லையா?
இல்லை.
அப்போ கிண்டர் ஜோய் மட்டும் தான் அவங்களுக்கு பிடிக்கும், மற்ற பிடிக்காதானே?
இல்லை. பிடிக்கும்.
அப்போ எப்படி சொல்லுவீங்க கிண்டர் ஜோய் பிடிக்கும்?
எனக்கு அது நான் ரொம்ப விருப்பம்.
அதான் ரொம்ப விருப்பம், சாக்லேட் விருப்பம் என்ன? சரி தம்பி, எத்தனை சகோதரம் நீங்கள்?
ஓ. ஆ.
எத்தனை பேர் சகோதரங்க? தம்பி மட்டும் தானே?
ஆ ஓ.
தங்கச்சி அக்கா ஒருத்தரும் இல்லையா?
இல்லை.
அண்ணா ஒருத்தரும் இல்லை, நீங்கள் மட்டும்தான்.
ஓ.
இப்போ இங்கே நிற்கிற அந்த குட்டீஸ் எல்லாம்
அந்த ஃப்ரெண்ட்ஸ்.
கூட ஃப்ரெண்ட்ஸா? அப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுப்பீங்களா சொக்கா?
ம். ஓ.
கொடுக்க மாட்டீங்களா?
கொடுப்பேன்.
கொடுப்பீங்களா?
ஓ.
சரி வாங்கிடுங்களா, மறக்காம வாங்கி கொடுக்கணும் போகக்கூடாது. சரி, அவங்க யார் என்ன இருக்கிறாங்க? ரோட் ஷூட்டில் அடிச்சிங்க என்ன இருக்கிறாள்?
ஆ. என்ன பெரியம்மா.
பெரிய மாடமாக நான் அந்த சின்ன சின்ன பையனை கேட்டேன், சின்ன பையன் ஒரு ஆள் கேட்டேன்.
ஆ. ஓ.
அவர் யாருன்னு கேட்டேன் உங்களுக்கு?
பேரா?
ஓ, அவர் யாரு உங்களுக்கு?
தம்பி.
தம்பி. ஓகே, அவருக்கும் கொடுக்கணும் சரியானே? எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிடணும், மற்ற அம்மாவுக்கும் கொடுக்கணும் சரியா?
ஆ. ம்.
கொடுப்பீங்களா? இல்லைன்னு சொல்லக்கூடாது, கொடுப்பீங்களா?
ஓ. கொடுப்பேன்.
ஓகே, அதையும் வைங்க அப்படியே. இப்போ என்னடா தம்பிக்கு நிறைய கிஃப்ட் இருக்குது, நான் இப்போ அதெல்லாம் தர மாட்டேன் சரிதானே?
ம்.
எங்களை வீடியோலாம் பார்த்துருக்கீங்களா?
ஓ.
சர்ப்ரைஸ் என்ன செய்வாங்க போயிட்டு?
நிறைய கேள்வி கேட்டு கொடுப்பாங்க. ஆறு ஆறு அந்த அந்த நிறைய கேள்வி.
என்னென்ன கேள்வி கேட்பாங்க? ஆ, என்ன கேள்வி நீங்கள் குறிப்பாக பார்த்துட்டு சொல்லுங்க. அப்போ என்னென்ன கேள்வி கேட்பாங்க?
ஆறு அந்த வைப்பாங்க.
யாரு வந்து கேட்பாங்க? வேற?
பாட்டு பாட சொல்லுவாங்க.
ஆ, அது சொல்லியாச்சனே. வேற?
வேறு ஆனந்தம் தெரியும்.
அவ்வளோதான் என்ன? சரி, நான் இப்போ சொல்லிக் கொடுறேன் என்னன்னு சொன்னால், தம்பி வந்து நான் கேட்குற கேள்வியை பதில் சொல்லணும் முதலாவது விஷயம். அடுத்த ஒரு கேள்வி கேட்குறேன் சரியானே? தம்பிக்கு ஒவ்வொரு முறையும் பர்த்டே வரும் தானே, சரிதானே?
ஓ.
இப்போ எத்தனையா பர்த்டே?
பத்தாவது.
பத்தாவது பர்த்டே. பத்து வருஷம் பர்த்டே கொண்டாடி இருப்பீங்க ஏன்னா அதில் வந்து கூட அஞ்சு வயதுல இருந்து உங்களுக்கு தெரியும், ஞாபகம் இருக்கும். அஞ்சு வருஷம் பர்த்டே ஞாபகம் இருக்கும் தானே?
ஓ.
இப்போ அந்த அஞ்சு வருஷம் ஞாபகம் பர்த்டேல வந்து குறிப்பாக நல்ல கிஃப்டெல்லாம் வாங்கி தந்தேன்னு சொன்னால் யாரா மறக்காம வாங்கி தராளா இருக்கும்?
அம்மா.
அம்மாவா? அப்போ அம்மா தாரலன்னு சொன்னீங்க என்ன? ஃபர்ஸ்ட்டுக்கு அம்மா இல்லைன்னு சொல்லி கொடுத்தா அம்மா சொல்லி வேறு. பட் அம்மா இனி அடிப்பா ஏன்னா வீடியோவில் அப்படி சொன்னா அடி இருக்கின்றதுக்கா ஐயா?
இல்லை.
அப்போ
அடிக்கிறல.
அம்மா அடிக்கிறேன் இல்லையா? அவ ஃபர்ஸ்ட்டு சொல்லி போடையில அடிக்கிறேன், இப்போ எப்படி சொல்கிற அடிக்கிறேன்? ரைட், ஓகே, அம்மா வாங்கி தரேன்.
தப்பு தப்பு செஞ்சா மட்டும் அடிப்பா.
தப்பு செஞ்சா அது அடிக்கத்தானே வேணும், அடிச்சா தானே திருந்துவீங்க ஏன்னா அப்படிதானே?
ஓ.
அப்போ நீங்கள் அம்மாவை பிடிக்காம சொல்லக்கூடாது, அம்மா கூடான்னு சொல்லக்கூடாது. அம்மா நல்லது தானே?
ஓ.
சரி, அம்மாட்ட சொல்லுங்க, நீங்கள் அம்மா உங்களை பிடிக்கும் எனக்கு நீங்கள் சொல்லி கொடுங்க. சொன்ன வடிவா நீங்கள் சொல்லணும் அம்மாவுக்கு, அம்மா உங்களை ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
சொல்லுங்களேன். அம்மா என்ன நினைக்கிறதா அம்மா?
ஓ.
அப்ப சொல்லுங்க அம்மாட்டே. அம்மா உங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க. அவ்வளோ போதும்.
அம்மா உங்களை ரொம்ப பிடிக்கும்.
சரி, ஓகே தானே? உங்களை பிடிக்குமா? ஓகே. என்ன நான் வீடியோ சொன்னதுக்காக தான் இப்போ சொல்ல சொன்னேன், சரிதானே? ஓகே, இதை இப்போ சொன்ன மாதிரியே இருக்கணும். அம்மா வந்து அவங்க அம்மா மனநோரமாக எதுவும் நடக்கக்கூடாது.
ம். சரி.
ரைட், ஓகேவா? இப்போ என்னண்டா ஒவ்வொரு முறையும் போயிட்டு வாங்கி தர அம்மா மட்டும்தான், வேறு யாரும் வாங்கி தரலையா அம்மைக்கு?
அப்பா முடிஞ்சாரு.
அப்பா வாங்கி தருவார். அம்மா அப்பா கட்டாயம் வாங்கி தருவாங்க. நீங்கள் வாங்கி தர விடுவீங்களா? இருக்கிறது விட மாட்டீங்க ஏனே?
இல்லை.
இப்போ வந்து நாங்கள் கேட்குற அம்மா அப்பாவே தவிர வேறு யாரும்
வேற
வேற ஒருத்தர் வாங்கி தரலையா? சித்தி சித்தப்பா பெரிய பெரிய ஒருத்தரும் இல்லையா அம்பிக்கு? ஒருத்தர் வாங்கி தரலையா? இருக்காங்க.
இருக்காங்க, வண்டி தந்த இல்லை.
ஆ, வீட்டு தரல, கிஃப்ட் ஒன்று வாங்கி தரல. அப்போ அவங்க யார் என்ன இருக்கிறாங்க?
அம்மம்மா.
அது இந்த கட்டில் இருக்கிறவங்க
சித்தி.
அது சித்தியா வாங்கி தரலையா ஒன்று?
வந்தாந்திக்கா.
சரியா, நீங்கள் கொடுத்த கிஃப்ட்லாம் கொண்டு போங்களா? வாங்கிட்டு போங்களா? சொல்லித்தரேன் வீடியோவில் வாங்கி தரலண்டு. சரி, அப்போ உங்களுக்கு கிஃப்ட் கொண்டு வந்துப்பாங்க. இப்போ இன்றைக்கு தர மாட்டாங்க, பரவாயில்லையா? இன்றைக்கு கொண்டு வந்த கிஃப்ட் தர மாட்டாங்க. இல்லை நீங்கள் வீடியோ சொல்லி தரல, ஒருத்தர் வாங்கி தரல, அப்பா அம்மா வந்து வாங்கி தரேன். சரியா? எனக்கு பிரச்சனை இல்லையா? கொண்டு ஓட்டுமா என்ன?
ம்.
இந்த வந்து எல்லா கிஃப்ட்டையும் இல்லை தாங்கி போடணும் யோசிக்க தம்பி என்ன? சரி, அப்படிலாம் இல்லை தருவாங்க, சரிதானே? சரி, இப்போ சொல்லுங்க. இப்போ நல்லா யோசிச்சு சொல்லுங்க. ஒவ்வொரு பர்த்டேக்கு வந்து கிஃப்ட் வாங்கி தராங்க.
அம்மா.
அம்மா மட்டும் தான் அது சொல்லிட்டீங்க. அம்மா அப்பா சொல்லிட்டீங்க. அம்மா அப்பா தவிர வேறு யாருக்கும் கேட்குறேன் அப்பாற்பட்டாங்க.
வேற சொந்தத்துக்குள்ளையும் பண்ணித்தார்.
சொந்தத்துக்குலாம் கேட்குறேன். இப்போ சித்தி பெரியம்மாலாம் இருக்காங்களா?
எல்லாரும் பண்ணித்தாரு.
எல்லாரும் வாங்கி தரேன்.
ஓ.
வந்து கேட்ட பிறகு கேள்வி ஏறு மாறி ஏன்னா. சரி, ஓகே. இப்போ வந்து என்ன சொன்னா இந்த பர்த்டேக்கு இந்த கிஃப்ட்லாம் யார் தந்திருப்பாங்க?
அப்பா அம்மா.
அப்பா அம்மாவும், வேறு யாரும் இல்லை. ஆனால் அப்பா அம்மாவும் தர இல்லை எங்களுக்கு. அதான் நான் ஆலியா சொல்லிட்டேன். அப்பா அங்கே இருக்கிறாங்க.
நவல்நாடு.
அப்பா வெளிநாடா? எனக்கு வெளிநாட்டுல தர இல்லை எங்களுக்கு.
அப்ப
இது வந்து இங்கே இருந்தால் வந்து ஸ்ரீலங்காவில் இருந்தால் வந்தது.
அம்மா.
அம்மா அம்மா வந்து வரையில்லை, இங்கே இருந்தா அதாவது இந்த வீட்டில் இருந்து வரையில்லை. தம்பி வழியே வழியே தான். தம்பி ரொம்ப பிடிக்குமா இங்கே வரையிலாது. அதாவது இந்த பர்த்டே தம்பியோட வந்து கொண்டிராது என்றாலும் இப்படி சர்ப்ரைஸாக இருந்தாங்க.
அப்பா.
அப்பா அப்பா வெளிநாட்டில் இல்லை, இங்கே இருந்தால் பிரச்சனை.
ஓ.
நான் சொல்லிட்டேன் இங்கே இருந்தால் வந்திருக்கேன்.
அப்படி ஒருத்தரும் இல்லை.
இங்கே ஒருத்தர் தார இல்லை. சித்தி பெரியம்மா சித்தப்பா பெரியப்பா மாமா மாமி அண்ணா கொண்ட விட்ட அண்ணா ஒருத்தருமே இல்லையா?
இல்லை. இல்லை.
ஒருத்தருமே இல்லை.
அண்ணா இல்லை.
அண்ணா இல்லை. சித்தி பெரியம்மா பெரியப்பா ஒருத்தரும் இல்லையா? ஒருத்தருமே இல்லை. ஒருத்தரும் தர மாட்டாங்க.
இல்லை.
அப்போ நம்ம கிஃப்ட் வந்து போவோம். நமக்கு சொன்னபடியா நான் தந்தாங்கள்ட்ட கொண்டு கிஃப்ட் எல்லாம் கொடுப்போம். பிரச்சனை இல்லையா? நான் தந்தாங்கள்ட்ட கொண்டு கொடுக்குறோம், நீங்கள் அவங்கள்ட்ட வாங்கிடுங்க. நான் தந்தாங்கள்ட்ட வாங்கிடுங்க. என்ன வீடியோ நான் கொண்டு காட்டுவோம். அவன் தர மாட்டேன்னு சொல்லி தர அதில் கொண்டு வந்துடுறேன் சொல்கிறேன். சரியா? பிரச்சனை இல்லையா? அப்போ நான் அவங்கள்ட்ட கொண்டு கொடுக்குறேன். நீங்கள் தர மாட்டேன்னா அப்படி தாரேன். ஒருத்தர் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. நான் சில வீடு மாறி வந்த மாரி இல்லை. ஆ, வீடுகள் மாறி வந்துட்டோம் இல்லை. அவங்க கிஃப்ட்டை கொண்டு போவேன், என்னை கொண்டு போட்டாப்பே இல்லையா?
இல்லை.
அப்போ சொல்லணும் யார் தந்திருப்பாங்க எனக்கு தெரியல.
இல்லை.
இங்கே வேற யாரும் தந்தவங்க, அதாவது உங்க சொந்தக்காரங்க.
உண்மையா அப்பா தான் பார்.
அம்மா அப்பா தந்திப்பேன், வேற ஒருத்தரும் இல்லை.
அம்மா அப்பா.
நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். அம்மா அப்பா நிறைய இல்லை நான். சரி, இப்போ நான் இன்னொரு இன்னொரு உங்களுக்கு உதாரணம் சொல்லிட்டாரு. சரியா? அம்மா அப்பாவை தவிர தம்பியோட பாசமாக இருக்கிறாள். இங்கே கேட்டால உடனே வாங்கி தர, அல்ல இங்கே கூட்டிட்டு போகணும் உடனே கூட்டிட்டு போகிறாள், அல்லது எங்கேயும் போகும்போது கண்டிப்பாக உங்களை கூட்டிட்டு போகக்கூடியவராள்.
அப்பா.
அம்மா அப்பாயும் தவிர
அப்படி ஒருத்தரும் இல்லை.
ஒருத்தர் உங்களை கூட்டி போகிற இல்லையா? ஒருத்தர் ஒன்று வாங்கி தர இல்லையா? அம்மா அப்பா தான் வாங்கி தர இல்லை, எல்லாமே அம்மா அப்பா தான்.
இல்லை.
அப்போ
உன்னை அம்மா அம்மா ரொம்ப தருவா.
யாரு?
அம்மம்மா
அப்போ அம்மா சொல்லவே இல்லையே, நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அப்படி ஒருத்தர்
சர்ப்ரைஸ் செஞ்சிக்க மாட்டாங்க அவங்க.
சர்ப்ரைஸ் செஞ்சுக்க மாட்டாங்க, சான்ஸே இல்லை. இப்போ அவங்க செஞ்சா கிஃப்ட் எல்லாம் கொண்டு போயா?
ஆ
அவங்க செஞ்சிருக்காங்கன்னா கிஃப்ட் எல்லாம் கொண்டு போய் இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க அவங்க செய்ய மாட்டாங்கன்ட்டு. அப்புறம் செய்ய மாட்டாங்கன்றாங்களுக்கு கிஃப்ட் தேவையில்லை எங்களுக்கு. என்ன செய்வோம்?
ம்
இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க அவங்க செய்ய மாட்டாங்க சர்ப்ரைஸ். இப்போ நாங்கள் அவங்க தந்துருந்தாங்கன்னு சொன்னால் நாங்கள் கொண்டு போயிருந்தோம். என்ன செய்வோம்? ஓகேவா? டீலுக்கு ஓகே, நான் கிஃப்ட் எல்லாம் தரோம். என்ன கிஃப்ட் தான் கொண்டு விடாவே?
இல்லை.
கொண்டு வந்தாதா? அப்போ யார் செஞ்சிருப்பாங்க சொல்லணும் நீங்கள். நான் ஒரு உதாரணம் இந்த அம்மா அப்பா இல்லைன்றே சொல்லிட்டேன் உங்களுக்கு.
தெரியாது.
சரியா? அப்போ யார் செஞ்சிருப்பாங்கன்னு தெரியாது. இப்போ கிஃப்ட் எல்லாம் கொண்டு வர்றாங்க. சரி, கிஃப்ட்டை தந்தா பார்த்து சொல்லுவீங்களா? யாருண்டு கிஃப்ட்டை தரட்டா? மிக்கிற கையில் வந்து ஒரு கிஃப்ட் இருக்குது, அதை வாங்கிடுங்க பாப்போம். வாங்கி பிரிச்சு பாருங்க என்ன இருக்குன்னு பாருங்க. யார் யார் உடுப்பு வாங்கி தந்தாங்க?
அம்மா.
அம்மா மட்டும் தானே? ஒரு உடுப்பு தானே?
இல்லை, அப்பா அம்மான்னு தந்தீங்க.
அப்பா அம்மா இருந்திருக்காரு. எத்தனை உடுப்பு மொத்தம்? அஞ்சு உடுப்பு வந்துருக்குமா?
ஓ.
வந்துருக்கு, பரவாயில்ல பண்ணி ஓகே தானே?
ஓ.
இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் சரியாக சொல்லணும். யார் தந்தேன்னு சொல்லாமல் நாங்கள் தர மாட்டோம். ரைட், லாஸ்ட்டாக பார்ப்போம் யார் தந்தேன். பிடிச்சிருக்கு தானே அன்னைக்கு?
ஓ.
பிடிக்கலன்னா பிரச்சனை இல்லை, எங்களுக்கு தாங்க மிக்கி ஓடுவோம். சரியா? ஓகே, அப்படி வெயிட் பண்ண வைங்க. அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். ரைட், இதையும் வாங்கி பிரித்து பாருங்க. மிக்கி அதை கொடுங்க, ஏமாற்றக்கூடாது. ரைட், அதை பிரித்து பாருங்க என்ன இருக்குன்னு. என்ன இருக்கு?
உடுப்பு.
என்ன என்ன உடுப்பு இருக்கு? அப்படியே பாருங்க. டிஷர்ட் இருக்கு, ஷர்ட் இருக்கு, ஷோர்ட்ஸ் என்ன எல்லாமே இருக்கு.
ஓ.
அப்போ ஏற்கனவே உடுப்பு போட்டு வந்துட்டு அப்போ இது வந்து நிறைய பேர் சேர்ந்து செஞ்சிருக்கோம் நினைக்கிறேன். ஒரு ஆள் செஞ்சிருக்கிற சான்ஸ் இல்லை. ஏன்டா என்ன உடுப்பு இருக்கேனே, அடுத்த பார்சல் உடுப்பு இருக்கிற முடியாது, ரெண்டு மூணு பேர் சேர்ந்து செஞ்சிருக்காங்க.
ஓ.
அப்படித்தானே?
ஓ.
சரி, இப்போ ஒரு குழு தரலாம். நீங்கள் இப்போ நீங்கள் வச்சு கொள்ளலாம், அம்மா அப்பாவை சேர்ந்து செய்யலைன்னு. இப்போ நிறைய தான் இருக்கு, வேறு யாரையும் செஞ்சிருக்காங்க. அம்மா அப்பா மட்டும் ஓகே ஒண்டா வாங்கி தந்திருப்பாங்கண்ணே.
ஓ.
இப்போ அது ரெண்டு பார்சல் வைக்கிற முடியாது, வேறு வேறு ஆகுது. ஸோ அப்படி என்ன வேற இருக்கு? யாரும் வேற இருக்காங்களோ? கண்ணீர் கடி கேட்டு
என்ன அம்மம்மா.
அம்மம்மா இப்போ சொன்ன அம்மம்மா தர மாட்டாங்க, அப்படி சர்ப்ரைஸ் செய்ய மாட்டாங்க. இப்போ சொன்னால கேட்டது தான் நானு சொன்னானே அம்மம்மா செய்ய மாட்டாங்க. அப்புறம் அப்படி அம்மம்மா சொல்கிறேன் பவள சொல்லல வேற ஆகுது.
வேற சித்தப்பா.
சித்தப்பா அங்கே இருக்காங்க. இப்போ சித்தப்பாலாம் இல்லைன்னு சொன்ன நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு. இப்போ சித்தப்பாலாம் வீடியோ பார்ப்பாங்க, பார்த்துட்டு என்ன நினைப்பாங்க, நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டீங்க சித்தப்பா எனக்கு இல்லைன்னு.
இருக்கு.
நீங்கள் என்ன இல்லைண்டு நீங்கள் ஃபஸ்ட்டாக சொன்னல இல்லைண்டு ஒருத்தர் இல்லை எனக்கு அம்மா அப்பா தான்.
ஆ.
சொன்னவர் என்ன எல்லாரும் சாட்சியா? நீ கேட்டு தான் இருந்தேன். நீங்கள் நீங்கள் ஏன் சொன்னீங்க வீடியோ? நான் கேட்டேன், நீங்கள் கேட்க இல்லைன்னு சொல்லிட்டீங்க. எங்கே இருக்கிறாங்க சித்தப்பா?
வெளிநாடு.
எந்த நாடு? சரியா? என்ன பேர் சித்தப்பாட?
அந்த காந்த ஓ
காந்தன். எந்த இடம்? பழகாந்தானா? ஓகே சித்தப்பா இந்த பேர்த் ஒவ்வொரு பர்த்டே வாங்கி தரேன் கிஃப்ட் எல்லாம் வாங்கி தரேன்.
ஓ தந்தியார்
தந்திருக்காரு. அப்போ இந்த பர்த்டே தந்திருப்பாரா? தந்திருப்பாரா இல்லையா?
தந்திருப்பார்.
தந்திருப்பாரா?
ஓ ஓ
தந்திருப்பாரா? கண்டிப்பாக தந்திருப்பார். சரி ஓகே, அதே வைங்க. இதை பிரித்து பாருங்க, அவன் என்ன இருக்குன்னு பாருங்க. ரைட், என்ன இருக்கு?
கலர்படி.
கலர் பெட்டி. ஓகே, நீங்கள் சொன்னீங்க எனக்கு சித்திரம் அழகா வரைவீங்களா சொன்னீங்க.
ஓ
இது அதுக்காக தான் வாங்கி தந்திருக்காங்க. சரிதானே? அப்பா வாங்கி தந்தாரு தானே இன்றைக்கு?
ஓ
அப்போ இது வேறு ஆள் தானே? கன்ஃபார்மாக வேறு ஆள் தானே?
அப்படின்னா அம்மா.
அம்மா அப்பாவும் வாங்கி தந்தா சொல்லிட்டீங்க நீங்க.
ஓ
அப்போ கன்ஃபார்மாக வேறு ஆள் தானே அனுப்பிக்கணும். என் அப்பா அம்மா இப்போ வேறு வேறு வாங்கி கொடுத்தீங்க தானே? கலர் பெட்டி தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்போ நீ வந்து இது வந்து வேறு ஆள் தான் தந்திருக்கணும். என் தம்பியை பிடிச்ச வேறு ஒரு ஆள். வேற யாரு இருக்கு? யாரும் இல்லையா அப்படி?
இருக்காங்க.
யார் இருக்காங்க? யாரும் இல்லைண்ணே. சரி, என்ன வைங்க வைங்க, அடுத்த கிட்ட பார்ப்போம்.
தெரியா.
இதையும் பிரித்து பாருங்க. ரைட், என்ன இருக்கு?
சு
ஷூ இருக்கு. வழி எடுத்து பார்க்க இல்லையே. ஷூ தான் இருக்கான்னு தெரியாது. ஷூ பற்றி என்ற ஷூ சொல்றா. ஷூ இல்லையா? அதில் அதான் திறந்து பார்க்கணும் உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு. பட்டி சூட பட்டி என்றா அப்படின்னு சொல்ல அப்படி அது பாப்போம். என்ன இருக்கு? சில்பர் என்ன அழகான சாண்டில்ஸ்.
ஓ
கேட்டு நீங்களா அப்படி யாருக்கு? யார்கிட்ட கேட்ட நீங்க சாண்டில் வேணும்னு சொல்லி?
அப்படி அப்பாடு
அப்பாட்ட கேட்டீங்களா? அப்பாட்ட என்ன கேட்டிருக்கீங்க மொத்தம் திருவா
மீன் தொட்டி கடிக்கணும்.
மீன் தொட்டி கேட்டிருக்கீங்க. வேற
ம் சாக்லேட் கடிக்கணும்.
என்ன இருக்கீங்க?
சாக்லேட்.
சாக்லேட் கேட்டிருக்கிறீங்க. வேற சாக்லேட் வந்து வழியில இருந்து வரக்குள்ள வாங்கி தருவேன். இங்க வாங்கி தர வேண்டிய அவசியம் இல்லைண்ணே. ஓகே, வேற
வேறு
வேற என்ன?
கேக் அடிக்கணும்.
என்ன கேக்?
கேக்
இந்த பர்த்டே கேக் கட்டுன்னு சொன்னா வேற வேற என்ன கேட்கலையா?
பெருசாக கொண்டாடணும்னு அதிகம்.
என்னண்டு?
பெருசாக கொண்டாடணும்னு அதிகம்.
ஆ, பர்த்டே பெருசா கொண்டாட முடியாது கேட்டுனீங்களா?
ஓ
கொண்டாடலையே அப்படி. அப்ப அப்பா இல்லை தானே இது?
ஆ அப்பா தான் அப்பா நெஞ்சுக்காரு.
அப்பா இல்லை தானே இது? அப்புறம் அப்பா செஞ்சுக்காரு இது, வேற யாருமே இல்லை.
அம்மா அம்மா அம்மா
சரி, இப்போ என்னண்டானா லாஸ்ட்டாக ஒரு சான்ஸ் தரேன் சரிதானே? இது வந்து பர்த்டே நிறைய பேர் சேர்ந்து செஞ்சுக்காங்களா இல்லை தனியாக செஞ்சுக்காங்கன்னு தெரியாது. நான் இப்போ சொல்ல போகிறது இல்லை. சரிதானே?
ஆ
நான் வந்து இப்போ நீங்கள் அஞ்சு பேர் ரெக்வெஸ்ட் பண்ணணும். இந்த கிஃப்ட் தரக்கூடிய அஞ்சு பேர்.
யாருன்னா அஞ்சு பேர் சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு இப்படி கிஃப்ட் செய்யக்கூடிய ஆட்கள் சர்ப்ரைஸா அல்லது வருஷம் வருஷம் நமக்கு கிஃப்ட் செய்கிறார்கள், மேடம் கிஃப்ட் வாங்கி தரார்கள், விஷ் பண்ணுறாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கலாம், அது உங்களோட டிசிஷன். ஃப்ரெண்ட்ஸ் செய்வாங்களா இல்லையான்னு நான் சொல்லல அவர் தெரியும். சரி, அஞ்சு பேர் சொல்லுங்க தம்பிக்கு இப்படி விஷ் பண்ணுறாங்க, கிஃப்ட் வாங்கி தராங்க, அஞ்சு பேர் சொல்லுங்க பாப்போம்.
அம்மா, அப்பா,
அம்மா, அப்பா, அம்மா அப்பா உண்டு தான் சரியா? நீ ரெண்டா பிரிக்கக்கூடாது.
ஆ
சரி, அம்மா அப்பா உண்டு, ஓகே. வேற?
அம்மம்மா,
அம்மாம்மா,
சித்தப்பா.
சித்தப்பா, ஓகே. வேற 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 மூணு பேர் இல்லைங்க. பெரியப்பா ஒருத்தரும் இல்லையா? சித்தி பெரியப்பா இருக்கா?
ஓ போறவில்லை.
எங்க இருக்காங்க? சொல்லலையா? அவரு செய்ய மாட்டாரு.
சரி வேறு
செய்வாரா இல்லையா? அதான் உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. உங்களோட பெரியப்பா செய்வாரா இல்லை?
பெரியப்பா,
பெரியப்பா நான் சொன்னதுக்காக. வேற இன்னொரா?
சித்தி.
சித்தி. அஞ்சு பேரும். சரி, இப்போ அஞ்சு பேர் சொல்லிக்கிங்க. நீ இந்த அஞ்சு பேரும் கிஃப்ட் தரோம் தம்பிக்கு, பர்த்டே கிஃப்ட் தரா.
ஓ ஓ
இன்றைக்கு என்ன அந்த அஞ்சு பேரும்? நீங்கள் இப்போ சொன்ன நீங்கள் கிஃப்ட் தராங்க, நான் கேட்டால் தான் நீ பதில் சொல்லணும் தானே. இப்போ நான் கேட்டேன்னா தம்பிக்கு ஒரு வருஷம் பர்த்டே கிஃப்ட் தராங்க. சரி, இந்த வருஷம் போனா போன வருஷம் தான் வந்தாங்களா? சித்தப்பா என்ன வந்தார் போன வருஷம்?
வருஷம்
ஒன்றும் தரல. பெரியப்பா இல்லை. சித்தி ஒன்றும் தரல. அப்போ மாதிரி அம்மம்மா
தந்தியா
என்ன வந்தது?
நான் நான் அந்த கேட்ட சாக்லேட்.
நான் செகண்ட் வாங்கி தந்தேன். வேற யாரும் சொன்னீங்க? அம்மா அப்பா சொன்னீங்க என்ன?
ஓ
அம்மா அப்பா என்ன வாங்கி தந்தாங்க?
அந்த கேக்.
கேக் வாங்கி தந்தாங்க, எல்லாம் வாங்கி தந்திருக்காங்க என்ன? அப்போ அம்மா அப்பா நம்ம இருக்க தேவையில்லை, விடுவோம். சரி, நம்ம அப்பா செய்யலை நான் சொல்லிட்டு இருந்தேனே. இப்போ சரி, இந்த அஞ்சு பேரில் வந்து நமக்கு மூன்று பேர் தேவையில்லை, மூணு பேர் செய்ய மாட்டாங்க சொல்லுவோம். யார் யார் மூணு பேர் செய்ய மாட்டாங்க?
சித்தி, சித்தப்பா, பெரியப்பா.
சித்தி செய்ய மாட்டாங்க, சித்தப்பா மூணு பேர் செய்ய மாட்டாங்க. அம்மா அப்பா வந்தா அம்மா அப்பா இல்லை, அம்மாவும் அம்மா அப்பாவும் ஒரு ரெண்டு ஏழு ஒரு ஆள் தான் செஞ்சிருக்கோம் என்ன?
ம்
அப்படிதான் முடிவு வந்துருக்கு. சரி, இந்த ரெண்டு ஏழு ஒரு ஆள்டா யாரு?
ஒரு ஆளுண்டா
இந்த ரெண்டு ஏழு ஒரு ஆள் அம்மம்மாவா இல்லை அம்மா அப்பாவா?
அப்பா அம்மா.
அம்மம்மா இல்லை,
அது தெரியும் எனக்கு.
தெரியாது இல்லை, தெரியாதுன்னு சொல்லல. ரெண்டு ஏழு ஒரு ஆள் கன்ஃபார்மான முடிவு சொல்லணும். இல்லைன்னா ஒரு பாட்டு படியா படிச்சு காட்டணும். நான் சொல்லி போவோம். என்ன மிக்கி எப்படி தானே பாட்டு படிக்க வைப்போம்? ஆ, ரெண்டு பேரும் ஆள் சொல்லுங்க. அம்மம்மா செய்வாங்களா இல்லை அம்மா அப்பா செய்வாங்களா இந்த கிஃப்ட்? என்னடா அப்படி குழப்பீங்கன்னு அப்படிதானே? அம்மம்மா என்ன வாங்கி தந்த வண்டைக்கு?
இன்றைக்கு ஒன்று வந்து
ஒன்றும் வாங்கி தரல. அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்படி சர்ப்ரைஸா இல்லை, செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்போ அம்மா அப்பா வந்தா சொல்லணும், வாயால சொல்லணும்.
அம்மா அப்பா.
அம்மா இல்லை, எங்கே இருக்கிற அம்மா தம்பிரே?
அமெரிக்கா.
எங்கே இருக்கீங்க? பாட்டு தான் இருக்கிறீங்க. சரி, அப்போ நீங்கள் தந்த கிஃப்டெல்லாம் நீங்கள் இப்போ வந்து எடுத்துக்கொள்ளுங்களா? உங்களோட கிஃப்டெல்லாம் நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகணும்?
கிஃப்ட் தரல.
ஆ தரலையா?
தரல.
அது இது அம்மா தான் தருப்பேன். நான் சொல்ல போகிறேன் என்ன கிஃப்ட் வந்து. நான் சொல்லலையே தந்தா இல்லையான்னு. சரி, அதை வைங்க. இன்னும் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்கு, பார்ப்போம். ஓகே, இப்போ கீழுக்கு வந்து ஒரு ஃபிஷ் டேங்க் இருக்கேனே, உங்களோட கையிலே ஃபிஷ் இருக்கு.
ஓ
ஆனால் அப்பாட்ட கேட்டேன்னு சொன்னீங்க ஃபிஷ் டேங்க் வேணும் மாட்டேனே.
ஓ
ஆனால் அப்பா தர இல்லை, வேறு ஒரு ஆள் வந்து நான் தந்த அப்புறம் சொல்ல போகிறேன். சரியா? நீ வீட்டை யார் யார் இருக்கக்குள்ள அப்பாட்ட கேட்டு நீங்கள் எப்படி வேணும் மாட்டேன்?
அம்மா.
அம்மா இருக்கிற அம்மா இருக்கக்குள்ள அம்மா தெரியாதா நீ கேட்டது?
கிட்ட இல்லை. தெரியும்.
தெரியுமா? அப்போ அம்மா வாங்கி தந்திக்க மாட்டா நீங்கள் கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நான் கொண்டு போகிறதா இல்லையான்றதும் கூட முடியல. அறி உங்க வந்திக்க மாட்டாங்கண்ணே, அப்பா தான்.
ஓ
சரி, ஓகே, அதை கலட்டி அப்படி இருக்குல்ல விடுங்க அவங்க ஃபிஷ் டேங்க். ரைட், இப்போ விடுங்க உங்களுக்கு. எத்தனை மீன் இருக்கு கண்டி பாருங்க.
ஆறு.
ஆறு மீன் இருக்குண்ணே. சரி, இப்போ சொல்லுங்க. அப்போ இப்போ சொல்லணும் யார் தந்திருப்பாங்கன்றது கரெக்டாக சொல்லுங்க.
அப்பா.
அப்பா தான்.
அப்பா அம்மா.
அப்பா அம்மா வந்து அம்மா இல்லை. சரி, இப்போ நான் தான் சொல்ல போகிறேன் என்ன. சொல்கிறதுக்கு முன்னால் தம்பி அந்த சாக்லேட் பாஸ்கெட்டுக்கு ஒரு பாக்ஸ் இருக்கு தானே, அதை அப்படி தூக்கிட்டு வாங்க, நீங்கள் போய் எடுத்துட்டு வாங்க.
ஓ
ரைட், அதுக்குள்ளே வந்து ஏதோ ஒன்று இருக்கு. சரியா? இப்போ வந்து கிளிக்கி பார்த்தான்னு சொல்லுவாங்க என்ன இருக்குன்னு சொல்லுவாங்க. திறக்க கூடாது.
மணிக்கூடு.
ஆ அப்படியே கிளிக்கி பாருங்க, கிளிக்கி பாருங்க.
மணிக்கூடு. மணிக்கூடு கண்போம்.
மணிக்கூடா இருக்கணும். மணிக்கூடு இல்லைன்னு சொன்னா எனக்கு இருக்கிறது. ஓகேவா? மணிக்கூடு இல்லைண்டா இருக்கிற எனக்கு தான்.
ம்
எல்லாரும் சான்ஸ் யாரு? இப்போ மணிக்கூடு இருக்கல, மிக்கி வாங்கி எடுத்துருமா? மணிக்கூடு வாங்கி வாடி, இன்னொரு சான்ஸ் ஆகும். வாடி பாருங்க. இல்லை, திறக்க திறக்க கூடா.
மணிக்கூடு அடிக்கும்.
மணிக்கூடா இருக்கு. மணிக்கூடு இல்லைண்டா எனக்கு தானே. நீங்கள் சொல்லுங்க, மணிக்கூடு இல்லைன்னா நான் உங்களை தந்துடுவேன். சொல்லுங்க, வீடியோ சொல்லணும். நீங்கள் உங்களோட வயரை சொல்லுங்க. இதுக்குள்ள மணிக்கூடு இல்லைண்டா உங்களுக்கு தந்துடுவேன் சொல்லுங்க. சொல்லுங்களேன்,
மணிக்கூடு இல்லைண்டா உங்களுக்கு வந்துடும்.
எனக்கு தந்துடுவீங்க. ஓகே தானே? சரி, ஓகே, திறந்து பாருங்க. என்ன இருக்கு?
காசு.
இல்லைங்க, எழுங்க பாப்போம். இப்போ நீங்களே சொல்லியாச்சு வீடியோவில், இனிமேல் ஒன்றும் கதைக்கல. மிக்கி அப்படியே அதை வாங்கிடுங்க. சரியா? மிக்கி வாங்கிடுங்க. மிக்கி வாங்கிட்டு கொடுங்க. ரைட், ஏண்டா நீங்களே சொன்னீங்க என்ன மிக்கிட்ட கொடுப்பேன் தானே, பிரச்சனை இல்லையே என்ன? ஓகே தானே?
ம் ஓகே.
ஏன்னா நீங்கள் உங்களோட வாயில நீங்களே சொன்ன இது மணிக்கூடு இல்லைன்னா நான் உங்கள்கிட்ட தந்துடுவேன் நான் சொன்னானே.
ஓ
இப்போ அது வேணுமா? வேணாதா? வேணுமா? வேணாதா? வேணாதா?
நான் காசு தேவையில்லை.
காசு தேவையில்லை. காசு தந்தா என்ன வாங்குவீங்க அதை வச்சு? எனக்கு பிடிச்ச ஒன்றும் இல்லையா? வாங்கணும் ஆசைப்படலையா? இது வாங்கணும் ஒன்றும் ஆசைப்படலையா? என்ன இப்போ காசு தேவையில்லை.
இல்லை.
மிக்கி சரியா வாங்கி நீங்கள் வச்சு கொடுங்களா? ஓகே எடுக்கோங்க. சரி, மிக்கி கொண்டு போகிறேன், பிரச்சனை தானே? சரி, எல்லாரும் ஓகே தானே?
நான்
அவரால் வீடியோ தானே சொன்னபடியே நாங்கள் வாங்கி எடுத்துட்டோம். சரியா? இப்போ வந்து என்னென்னு சொன்னால் தம்பி அம்மம்மா செஞ்ச கிஃப்ட்டில் வந்து நம்ம அம்மாட்ட கொடுக்க போகிறோம். தம்பி அம்மா மாறையிலா அப்படி வாங்க. இந்த ஃபிஷ் டேங்க் வந்து அம்மா இருந்தவங்க. சரியானே? சரி, அம்மா இதை கொண்டு வாங்க, வீட்டை பக்கம் கொண்டு வாங்க. மற்ற சாக்லேட் பாஸ்கெட்டும் இந்த சில்பர் ரெண்டாவது பிரித்த உடுப்பு அவ்வளோ வந்து தம்பி அம்மம்மா செஞ்சுருக்காங்க. சரி, அவ்வளோ நீங்கள் கொண்டு வாங்க. சரியா?
அம்மாட்ட கொடுப்போமா? நீங்களே உணவு மாடா ஒப்படைச்சு போடுவாங்க. லாஸ்ட்டாக நீங்களே கொடுத்து அனுப்பிடுவோம். சரியா? நீங்கள் எடுக்கக்கூடாது. என்ன அம்மா செய்ய மாட்டாங்க நீங்கள் சொன்னீங்க.
ம். ஆ சரியா.
என்ன செய் இப்போ இந்த தெரியாது செஞ்சிருப்பா இல்லையா? என்ன சரி, பேர் என்ன லாஸ்ட்டாக வந்து ஒரு ஃபோட்டோ பிரேம் இருக்கு தம்பி. சரி, அதை பார்ப்போமா? சரி, எடுத்து பாருங்க. மிக்கி எடுத்து கொடுங்க. ஓகே, அதை பிரித்து பாருங்க. அவங்க யார் இருக்காங்க பாருங்க. ரைட், யார் இருக்காங்க அதில்?
அப்பா.
எங்கே இருக்கிறாங்க அதில்? எங்கள் அப்பாவா?
ஓ.
ஓகே, அப்பாவோட பேர் என்ன?
தங்கை.
தங்கவேல். எங்கே இருக்கிற?
வெளிநாடு.
எந்த நாடு?
கட்டார்.
கத்தாரில் இருக்கிற. ஹாப்பி பர்த்டே மகன் இருக்கு என்ன?
ஓ.
சரி, அப்பா தான் நான் அதனால ஃபோட்டோ ஃப்ரேமாக பாருங்க.
ஓ.
என்னென்னு சொன்னால் தம்பியோட பர்த்டே அன்றைக்கு தம்பியோட பர்த்டேக்கு வந்து இப்படி சர்ப்ரைஸ் நிறைய கிஃப்ட்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி அனுப்புனது வந்து தம்பியோட யாரு?
அப்பா. அப்பா அப்பா அம்மா அம்மா.
விலங்கல கேட்கல, சத்தமாக சொல்லணும்.
அப்பா அம்மா.
தம்பியோட அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து தான் செஞ்சேன்னு சொல்ல மாட்டேன்.
அம்மா.
தம்பியோட அப்பா தான் செஞ்சிருந்தார். சரியா? தம்பியோட அப்பா வந்து தம்பிக்கு இப்படி கிஃப்ட்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணட்டாமன்னு சொல்லி செஞ்சிருந்தவங்க அம்மாவும் சேர்ந்து. சரியா? இப்போ என்ன சொல்லலாம்? அம்மா இங்கே நிற்கிறாங்க. அம்மா கூப்பிடுங்களா? கூப்பிடுங்க.
வாங்கம்மா.
ஓகே, தம்பி அம்மா வந்து பக்கத்துலேயே நிற்கிறாங்க. என்ன இப்போ வந்து தம்பி தம்பி என்ன சொன்னீங்க இல்லையா?
ஓ.
அம்மா பிடிக்காதுன்னு சொன்னீங்க. இப்போ நீங்கள் அம்மாட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்படி சொன்னதுக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்டுக்கணும். ஏன்னா தம்பிக்கு அம்மா தானே இப்போ சாப்பாடு தான் தம்பி இப்போ நல்லா பார்த்துக்கொள்கிற அம்மா தானே. அப்பா வெளிநாட்டில் இருக்கிறேன்.
ஓ.
அப்பா வந்து காசு மட்டும் போடல வேணே. தம்பி ஃபோன் எடுத்து கேட்பார். ஆனால் அப்பா நேரில் வந்து பார்க்குறவர் எல்லாமே. அப்பா எல்லா டைம்ல யார் தம்பியை பார்க்குறது?
அம்மா.
தம்பி காய்ச்சல் வந்து யார் பார்க்குறேன்?
அம்மா.
தம்பி படிப்பு வந்து யார் சொல்லித்தாரேன்?
அம்மா.
சரி, தம்பி வெளியே போன யார் கூட்டிட்டு போகிறேன்?
அம்மா.
கோயிலுக்கு யார் கூட்டிட்டு போகிறேன்?
அம்மா.
கடைக்கு யார் கூட்டிட்டு போகிறேன்?
அம்மா.
சரி, எங்கேயும் இப்போ போகணும்னு ஆசைப்பட்டாங்க யார் கூட்டிட்டு போகிறேன்?
அம்மா.
அம்மா கேட்டாலும் யார் வாங்கி தரது?
அம்மா.
அப்போ எல்லா அம்மா தானே செய்கிறாங்க.
ஓ.
அப்போ அம்மா அப்படி சொல்கிறதா?
இல்லை.
சொல்லக்கூடாதுன்னு. அம்மா தானே இப்போ எல்லாம் செய்கிறாங்க.
ஓ.
அப்பா வெளிநாட்டில் இருக்கிறார், அப்பா பிரிஞ்சு இருக்கிறாருன்றது அப்பாவோட பாசம் இருக்கும். இருந்தாலும் அம்மாவில் வந்து நம்ம நல்ல பாசமாக இருக்கணும் வேணே. அம்மா மேலே ஒரு மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது. சரி, அம்மா யோசிப்பாங்க நம்மளோட மகன் இப்படி சொல்கிறாரு என்று. அம்மா யோசிக்கிறீங்களா அப்படி? இல்லை என்ன, இந்த சின்ன பையன் தானே என்ன, அது அப்படி இந்த சின்ன வயசுல சொல்றது தான். சரி, இப்போ வந்து அம்மாட்ட வந்து நீங்கள் வாடி ஒரு மன்னிப்பு கேட்கணும். நான் இனி சொல்ல மாட்டேன் அம்மாட்ட சொல்லி. என்ன சொல்ல?
சாரி.
Right, okay. அம்மாவோட அப்படி சொல்லக்கூடாது நீங்கள். சரியா? நீங்கள் எல்லாரையும் பிடிச்ச மாதிரி நடந்து கொள்ளணும். அம்மா பக்கத்தில் நிற்கிறாங்க. என்ன சொல்லுவோம் அம்மாவுக்கு? Thank you சொல்லிடல. அது அம்மாவுக்கு என்ன சொல்ல போறீங்க?
Thank you.
Thank you சொல்லிடலாம் சொல்லி நீ நான் சொல்லித்தரேன் அதனால எனக்கு. சரி, அப்பாவுக்கு என்ன சொல்லுவோம்? அப்பா வெளிநாட்டில் இருக்கிறாரு. நீ அப்பா வீடியோ தான் பார்ப்பாரு.
ஓ.
அப்பா இங்கே இல்லை, அப்பா வீடியோ தான் பார்ப்பாரு. ஸோ நீங்கள் வந்து அப்பாவுக்கு வந்து வீடியோ எல்லாம் சொல்லிக் கொள்ளணும். இந்த அப்பா வீடியோ பார்ப்பேன், வீடியோ பார்க்குறது அப்பா ஹாப்பி ஆகணும்.
தேங்க்யூப்பா.
எதிர்பார்க்கல நான் அப்படி செய்வார் சொல்லுங்க. நிறைய கிடைக்கணும்.
நான் எதிர்பார்க்கல நீங்கள் எப்படி செய்வீங்கன்ட்டு.
ரொம்ப நன்றி. என்ன சொல்லுங்க.
ரொம்ப நன்றி.
ஓகே, சந்தோஷம் தானே தம்பிக்கு?
ஓ.
என்ன கண் கலங்குற மாதிரி கிடக்கு? கண் கலங்குதா இல்லையே? கண் கலங்க கூடாது, ஏன் கண் கலங்க?
இல்லை.
அப்படித்தானே என்ன? கிஃப்ட் வந்தால் சந்தோஷம் தானே?
ஓ.
எல்லா கிஃப்ட்டும் வந்துருக்கு தம்பி, கேட்ட மாதிரி ஃபிஷ் டேங்க் எல்லாம் வந்துருக்கு என்ன?
ஓ.
சரி ஓகே தம்பி, என்ன சொன்ன மாதிரி வந்து விஞ்ஞானியாக வந்து காட்டணும். அப்பா பார்த்துட்டு சந்தோஷப்படுவார், தம்பி விஞ்ஞானியா வர போறீங்க என்ன? சொன்ன மாதிரி விஞ்ஞானியா வந்துட்டு நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லணும், நான் விஞ்ஞானியா வந்துட்டேன்னு சொல்லி வீடியோ ஷேர் பண்ணணும் உங்களுக்கு. பண்ணுவீங்க தானே?
ம்.
சரி, அவர் சொன்ன மாதிரி செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்களும் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். சரிதானே? ஓகே, அழகான கேக் வந்துருக்குதானே தம்பிக்கு? நம்ம கேக்கை கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம்.
ஓ.
ஓகேவா?
Birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Narmidan. Happy birthday to you. May the good God bless you. May the good boy bless you. May the good boy bless you. Happy birthday to you.